சென்னை மாநகர்ல ஒரு தனியார் நிறுவனத்துல சூப்பர்வைசரா வேலை பார்க்கிறவர் ரமணி. தினமும் 3 மணி நேர போக்குவரத்து நெரிசல், 10 மணி நேர வேலை அப்படின்னு அவரோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அவருக்கு அந்த வேலை பிடிக்கலதான். ஆனாலும் தன் மகளோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கார். அந்த சமயத்துலதான் கொரோனா தொற்று ஊரெங்கும் நாடெங்கும் பரவியது. மக்கள் கொத்து கொத்தா செத்துட்டு இருந்தாங்க. மரணத்தை எண்ணி பயந்தாங்க. நம்ம முன்னோர்கள் கூட பார்த்திடாத ஒரு அரிய வகை நோய். அந்த நோய் தொற்று ரமணியோட மனைவியையும் விட்டு வைக்கல. அவங்களுக்கும் பரவியது. மூச்சு விட சிரமப்பட்டாங்க. அவர் எவ்வளவோ மருந்துகள் மாத்திரைகள் கொடுத்தும் அவங்கள குணப்படுத்த முடியல. தன் வீட்டின் அருகில் இருந்த சித்த வைத்திய சாலையில தன் மனைவியை சேர்க்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க குணமாகி வராங்க. மனைவி குணமாகி வீட்டுக்கு வந்ததும் மனைவி கிட்ட பேசுறாரு. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாத்தணும். இந்த தமிழ்நாட்டுல மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் கொரோனாவால இறப்பு விகிதம் ரொம்ப கம்மி. அதுக்கான காரணம் நம்ம மக்களோட உணவு பழக்க வழக்கங்களும் வாழ்க்கை முறையும் தான் அப்படிங்கிறத சொல்றாரு. அவருக்கு மனசுல புதுசா ஒரு சிந்தனை தோணுது. நமக்கும் இந்த வேலை பிடிக்கல, அதே மாதிரி நமக்கு ஒரு தொழில் அமைக்கணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. நம்ம ஏன் இது சம்பந்தமான ஒரு தொழிலை ஆரம்பிக்க கூடாது? மக்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், நமக்கும் அது தொழிலாக அமையும் அப்படின்னு கேக்குறாரு. மனைவியும் தன்னோட ஆதரவை தெரிவிக்கிறாங்க. உடனே தன்னோட வேலையை ரிசைன் பண்றாரு. சொந்த ஊருக்கு மனைவி மகளோட பயணம் செய்யறாரு. அங்க போய் சித்த மருத்துவம் பத்தின ஆராய்ச்சியில் இறங்குறாரு. நிறைய விஷயங்கள் கத்துக்கிறாரு. நிறைய வைத்தியர்களை தேடி போறாரு. என்னென்ன மருந்து என்னென்ன அளவுல கொடுக்கணும், எப்படி அதை பதப்படுத்தணும், பக்குவப்படுத்தணும், எப்படி பாக்கெட் போடணும்னு எல்லாமே கத்துக்கிறாரு. கத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்பயும் அவருக்கு ஒரு யோசனை, நம்ம மக்கள் வந்து வைத்தியத்தை தேடி வர்றதுக்கு பதிலா மக்களை தேடி நம்ம வைத்திய முறை போனா என்ன, நம்மளோட மூலிகை போனா என்ன அப்படின்னு மனைவி கிட்ட கேக்குறாரு. ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிக்கிறாங்க. ஒரு முடிவுக்கு வராங்க. என்னென்ன மூலிகைகள் நம்ம மறந்து போனோமோ, அன்றாட வாழ்வில் அன்றாட சமையலில் நம்ம என்னென்ன மூலிகைகள் நம் முன்னோர்கள் உபயோகிச்சாங்களோ அந்த மூலிகைகளை தேடி எடுக்கிறாரு. அதை பக்குவமா பதப்படுத்துறாரு. பதப்படுத்தி அதை பாக்கெட்டும் போடுறாரு. என்ன அளவுல என்ன விதத்துல அந்த மூலிகைகளை நம்ம சேர்த்துக்கணும், சாப்பாட்டுல என்ன சேர்த்துக்கணும், ரசத்துல என்ன சேர்த்துக்கணும், குழம்புல என்ன சேர்த்துக்கணும், ஒரு சளி பிடிச்சா அதை எப்படி சாப்பிடணும், ஒரு தூதுவளை பொடியை எப்படி குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற யூசர் மேனுவலை, யூசர் கைடை பிரிண்ட் பண்ணி பாக்கெட்ல ஒட்டுறாரு. இதை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போறாரு. கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் அவர் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. மக்களுக்கு அது பயனுள்ளதா இருந்துச்சு. வீடு தேடி வருது. இதனால மருத்துவர்கள் கிட்ட டைரக்டா போறது குறைஞ்சது மக்களுக்கும். அதனால இவரை தேடி வர கூட்டம் அதிகமாச்சு. அவருக்கு ஆர்டர்ஸும் அதிகமா கிடைக்க ஆரம்பிச்சு. அவருக்கும் மனசு திருப்தியா இருந்துச்சு. இது மக்களுக்கும் உபயோகமா இருக்கு, நமக்கும் ஒரு தொழிலாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு மனசு சந்தோஷத்தோட தன்னோட வேலையை தொடர்ந்து செய்யறாரு. நிறைவா இருக்காரு.
அது போலதாங்க நம்மளும் நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். அந்த நேரத்துல நமக்கு மனசுல தோணும், இந்த விஷயத்த செஞ்சா இது நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோன்றத எதை பத்தியும் யோசிக்காம தைரியமா முன்னாடி நின்று செய்யணும். அப்படி செஞ்சோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயம்.